Welcome friends. நம்ம இதில் வந்து நிறைய plan இருக்குது. ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. பிளானோடையே வந்து ஒவ்வொரு பிளானுக்கும் கலர் எலிவேஷன், முகப்பு தோற்றம் ஒரு நாலு விதமாக இருக்கும். லெஃப்ட் சைட்லேருந்து பார்க்குற மாதிரி, ரைட் சைட்லேருந்து பார்க்குற மாதிரி, டாப் ஆங்கிளில் பார்க்குற மாதிரி, அதுலேயும் டாப் ஆங்கிளில் லெஃப்ட்டு ரைட்டுன்னு மொத்தம் நாலு ஆங்கிளில் அந்த எலிவேஷன் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த plan வந்து அறுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு பிளிந்த் ஏரியா. நம்ம பிளானை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா முதல்ல வராண்டா தான் போட்டிருக்காங்க. தேவைக்கேற்ப கொஞ்சம் ஜூம் வந்து நான் கூட்டி இது பண்ணிக்கிறேன், குறைச்சிக்கிறேன். வராண்டா ஏறி இந்த பக்கம் லெஃப்டில் வந்து ஸ்டேர்கேஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸ்டேர்கேஸ் வந்து ஓப்பன் மாதிரி தான் விட்டுருக்காங்க. க்ளோஸ்டு ஸ்டேர்கேஸாக போடுறதுனாலும் அதை ரூம் மாதிரி போட்டுக்கலாம். இது வராண்டாக்கு உண்டான மெஷர்மெண்ட்ஸு. அப்புறம் லிவிங் வருது வராண்டாலேருந்து. அப்புறம் ஃப்ரண்டில் வந்து பெட்ரூம் போட்டிருக்காங்க. பெட்ரூம் சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணணும். எட்டே கால் பத்தாது, பத்துக்கு பத்து இல்லை பதினொன்றுக்கு பதினொன்று அந்த மாதிரி போடணும். அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது அதுக்கு. அப்புறம் லிவிங்லேருந்து இந்த பக்கமும் ஒரு பெட்ரூமு, அதுவும் சின்ன சைஸு. அந்த அறநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டை மேட்ச் பண்ணுற மாதிரி பத்துக்கு எட்டுன்னு போட்டால் தான் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டு. அது போக லிவிங்லேருந்து போகிற மாதிரி ஒரு டாய்லெட்டு, ஒரு கிச்சன் எல்லாமே போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த கிச்சனுக்கும் இந்த டாய்லெட்டுக்கும் இடையில பேசேஜ் போட்டு பேக்யார்டு போகிற மாதிரி போட்டிருக்காங்க. இது அறநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட் வரும்போது அந்த பெட்ரூம் சைஸ் ரொம்ப சின்னது பண்ண வேண்டியிருக்குது. ஒரு பெட்ரூம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெட்ரூமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் வச்சுக்கிட்டு ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் வச்சுக்கிட்டால் பத்துக்கு பத்து பெட்ரூம் அறநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் மேனேஜ் பண்ணலாம். இது வந்து இருபத்தாறு அடி ஆறு அங்குலம் அந்த ஸ்டேர்கேஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஃப்ரண்டில் கொஞ்சம் ப்ரொஜெக்டாக இருக்குது அந்த பெட்ரூமு, அது தனியாக மெஷர்மெண்ட் இருக்குது. மொத்தம் இது வந்து அவுட்ரு டு அவுட்ரு வந்து முப்பத்தோரு அடி மூணு அங்குலம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த பிளானுக்கு வந்து எலிவேஷன் இருக்குது, பார்த்துக்கிடுங்க இந்த பிளானை. இதுதான் அந்த பிளானை வீடாக கட்டினா இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த படி ஏறுறது ஓப்பன் ஸ்டேர் கேஸாக போட்டிருக்குது. காம்பவுண்ட் வால்லேருந்தே காமிச்சிருக்குது. ஓப்பன் சிட் அவுட்டு, ஒரு சிம்பிளாக டிசைன் லைட் கலர்லாம் கொடுத்து இதை இந்த சைட்லேருந்து பார்க்குற மாதிரி, இது வந்து இந்த சைட்லேருந்து நம்ம பார்க்குற மாதிரி வீட்டுக்கு ரெண்டு டயக்னலில் முதல்ல அந்த டயக்னல்லேருந்து பார்க்குற மாதிரி, இது இந்த டயக்னல்லேருந்து பார்க்குற மாதிரி. அப்புறம் இதை வந்து டாப் ஆங்கிளில் போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டாப் ஆங்கிளில் இது வந்து இன்னொரு டயக்னல் வியூ, மொத்தம் நாலு வியூ கொடுத்துருக்காங்க. சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.